Viewers, Baakiyalakshmi today episode. Eswar வந்துட்டு கோபி இப்போ உனக்கு உடம்புக்கு பரவாயில்லையான்றாங்க. அம்மா எனக்கு இப்போ உடம்புக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான், டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கம்மா, அதனால தான்றாங்க. சரி கோபி ரெஸ்ட் எடு சரியா, தேவையில்லாத வந்து நீ ரொம்ப இதை எடுத்துக்காதுன்னுவாங்க. சரி ஓகேன்னுவாங்க. அம்மா நான் வாக்கிங் போயிட்டு வரேன்றாங்க. சரி கோபி நானும் கூட வரேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பலான்னு இருக்கும்போது அப்போ ராதிகா வராங்க. கோபி எங்கே கோபி வாக்கிங் ஆன்றாங்க. ஆமாம் ராதிகான்னுவாங்க. சரி கோபி நீங்கள் நானும் போலங்க பார், என் பையனை நான் கூட்டிகிட்டு போகிறேன்றாங்க. அத்தை உங்களுக்கு எதுக்கு அத்தை சிரமம், நான் கோபியை கூட்டிகிட்டு போகிறேன்னு வாங்க. கோபி உங்களுடைய அம்மாவை இங்கே கார் பார்க்கிங் ஏரியாலே நடக்க சொல்லுங்கன்னு வாங்க. ஆமாம்மா நீங்கள் இங்கே நடங்கம்மா, இங்கேம்மா அவ்வளோ இதை எடுத்துக்கிறீங்கன்னு வாங்க. அப்படியே அவங்க கிளம்பிடுவாங்க. செல்லுங்கிட்டு பாத்தியாடா அவள் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, வாக்கிங் அவ கூட்டிகிட்டு போகிறாம்மா. பாட்டி யார் கூட்டிகிட்டு போனால் என்ன, கூட்டிகிட்டு போட்டு விடுங்க பாட்டின்னு வாங்க. அப்பா வாக்கிங் போகிறாரு நல்லா இருக்காரா அதுதான் முக்கியம்னு வாங்க. ஈஸ்வரி சே இந்த ராதிகா பண்ணுறது எதுவுமே சரியில்லை, இவ்வளோ ஏதாச்சும் பண்ணணும்னு வாங்க. அப்புறம் கோபி ராதிகா கிட்ட சில விஷயங்களை பேசிட்டு வாக்கிங் வருவாங்க. அங்கே இருக்கவங்க கோபி சார் பின்ன பாக்கி வீட்டில் இருக்கீங்களா? ஆமான்ட்டு நிறையவே கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான ஆன்சர் அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பாக்கியா வராங்க. பாக்கியாவும் ராதிகாவும் பேசிட்டு வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. கோபியை தேடி ஈஸ்வரி வராங்க. அந்த ராதிகா சொன்னது பரவாயில்ல தான் போல, ஏன்னா வயசான காலத்துல நம்ம மெதுவாக நடப்போம், கோபி வேகமாக நடப்பான். கோபி எங்கே இருக்கான்னு வாங்க. கோபி என்னப்பா உட்காந்துட்டு இருக்க? ஆமாம்மா வாக்கிங் போயிட்டு உட்காந்து ராதிகா நடந்துட்டு இருக்கா. அப்படியான்னு வாங்க. அப்புறம் ராதிகாவும் பாக்கியம் ஒன்றா நடக்கிறாங்க. அம்மா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்கா, எனக்கு பயமாலாம் இருக்கு அப்படின்வாங்க. அப்புறம் மையம் இருந்துட்டு டாடி எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அதை கிளியர் பண்ணுறீங்களா? தாராளமாக கிளியர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இனிய வராங்க. குட் மார்னிங் பாட்டி, குட் மார்னிங் வாங்க. டேடி பக்கத்தில் போய் உட்காந்து டேடின்னு வாங்க. ஆனால் கோபி கண்டுக்கிறதுல டேடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலான்னு இருக்கும், எதுன்னு கொஞ்சம் பாருங்களான்னு வாங்க. இனியும் இங்கே சொல்லி கொடுத்துட்ருக்கலான்னு வாங்க. டேடி என்ன விட உங்களுக்கு அந்த மயூ தான் முக்கியமாக போயிட்டாலான்னு வாங்க. இனியா இங்கே பாரு எல்லாத்தையுமே தப்பாக புரிஞ்சுக்காது சரியா, உன்ன மாதிரி தான் மயூவையும் பார்க்குற சரியா, மயூ படிச்சுட்டு இருக்கா அதனால ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான்னு வாங்க. அப்போ பாக்கிய கூப்பிட்டாலுமே போகாதீங்க அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ பயங்கரமாக வந்து திட்டிடுறாங்க பாட்டி வந்து, என்ன அப்பாவும் பொண்ணு பேசிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன பிரச்சனை, எப்போ பார்த்தா நொய் நொய் டேடி இது என்ன அது என்னன்னு கேட்டுட்டு இருக்கா அப்படின்ட்டு மயோ பிடிச்சி திட்டிடுறாங்க. டேடி நோட்டு கொடுங்க நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு வாங்க. மையோ என்னாச்சுன்றாங்க. இல்லை டேடி நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ராதிகா கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் சொல்லித்தரேன் ஓகே அப்படின்ட்டு. அம்மா சின்ன குழந்தைகிட்ட ஏம்மா அப்படி பேசுறீங்க, அப்படியெல்லாம் பேசினா தாண்டா உரைக்கும்னு வாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அடே உனக்கு தெரியாத நான் வந்து சொல்கிறேன்லன்னு வாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை சரியா அப்படின்றத சொல்லி ஈஸ்வரி தேவையில்லாத வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா மையுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. மயு அவங்க அப்படிதான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதுன்னுவாங்க. கோபி வந்து அதான் சொல்லுவாங்க, இல்லை டேடி அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுவாங்க. மயு வெளியேந்திரிச்சு வராங்க. இங்கே பாருங்க கோபி, சின்ன பசங்க கிட்ட எப்படி பேசும் உங்களுடைய அம்மா கிட்ட சொல்லுங்க, ஏன்னா அவங்க மனசு டக்குன்னு வருத்தப்பட ஆரம்பிச்சிடுதுன்றாங்க. சரி ராதிகா நீ அப்படி அம்மா பேச மாட்டாங்க அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.